இலங்கையில் வேகமாக பாதிப்படையும் காடுகளின் சமநிலை, ஒரே ஆண்டில் முன்னூற்றி ஐம்பது காட்டு யானைகள் பலி. இலங்கையில் காடுகளின் சமநிலையை பாதுகாப்பதிலும் யானைகளின் பங்களிப்பு காத்திரமானதாக உள்ளது. இருந்த போதிலும் கூட அண்மைய காலங்களில் அதிகரித்து வரும் மின்சார வேலி பயன்பாடு, காடுகளை நோக்கிய மக்களின் சேனை நிலம் தொடர்பான தேடல், காடுகளில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோதமான செயற்பாடுகள் ஆகியவற்றால் யானைகளின் வாழ்விடங்களும் வாழ்க்கை காலமும் பாரிய ஈடுபாட்டை எதிர்நோக்கியுள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்ப்பனவாகவும் யானைகள் காணப்படுகின்றன. இலங்கையின் உலர் வலயங்களான வடக்கு, கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பிரதேசங்களில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள இலங்கையின் யானைகள் ஐ யூ சி என்னினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அழிந்து போகும் அபாயமுள்ள விலங்குகளின் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இருந்த போதிலும் கூட இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் யானைகள் பலியாகும் தொகையும் குறைந்த பாடில்லை. இந்த நிலையில் இலங்கையில் கடந்த ஆண்டுகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காட்டு யானைகள் பலி எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் சுமார் முன்னூற்றி ஐம்பது காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை துப்பாக்கி சூட்டு சம்பவங்களினால் அதிகளவான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மின்சாரம் தாக்கி ஐம்பது காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ரயில் மோதி பத்து காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் யானைகள் பாதுகாப்பு தொடர்பில் பொறுப்பேற்றுள்ள அரசாங்கம் அதீத கவனம் செலுத்த வேண்டும் என சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்கள் கோரி வருகின்றனர்.